குருவே சரணம். இன்றைக்கு ஒரு அபூர்வமான தகவல் ஒன்றை பகிர்ந்துக்க போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தசவாயுக்களை பற்றிய ஒரு அற்புத ரகசியம். தசவாயுக்கள் என்னங்க ரகசியம் இருக்க போகுது? தசவாயுக்கள்னாலே பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன். இதே எல்லாத்துக்கும் தெரியுமே. இதுல முதலில் சொல்லப்பட்டது பிரதான வாயு, மீதி சொல்லப்பட்டு உபவாயு அப்படின்னு உலகம் சொல்லியிருக்கும். இந்த வாயுக்கள் அப்படின்னாலே என்ன, பிராணன்னா மூச்சு இல்லைன்னா வாழ முடியாது, அதுதான் நம்ம இயங்குறதுக்கு காரணம். அபானன் தான் மலஜலம் கழியறதுக்கு காரணம். இப்படி ஏதோ ஒரு காரணத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனா பாருங்க, காற்றே கடவுள்ங்கிறது சித்தர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு வேதம் மாதிரி. காற்றை வச்சு எதை வேணாலும் சாதிக்க முடியும், எந்த நிலையை வேணாலும் அடைய முடியும்னு சித்தர்கள் நமக்கு நுணுக்கமா சூட்சுமமா சொல்லிட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், காற்று தான் சகல விதமான சித்திகளுக்கு மூல காரணமா இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு அதை பத்தி தான் ரகசியம் சொல்ல போறோம். பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், இந்த ஐந்தும் பிரதானமான காற்று. இந்த ஐந்தையும் சரியான முறையில் பயன்படுத்த தெரிந்தவருக்கு, சரியான முறையில் அணுகத் தெரிந்தவருக்கு, சரியான முறையில் கையாள தெரிந்தவருக்கு எவ்வளவு பெரிய சித்திகள் கிடைக்கும்னு பதஞ்சலி மகான் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். இப்ப பிராணன் எடுத்துக்கோங்க. இந்த நாசி பகுதியிலிருந்து இதய பகுதி வரைக்குமான இடத்தை ஆளுமை செய்யக்கூடியதே இந்த பிராணன் தான். பிராணன் தான் உயிர்காற்றுன்னு பேரு. இந்த பகுதியில தான் ஆளுமை செய்யக்கூடியது. பட் உடம்புல அது எல்லா பக்கமுமே அது பரவித்தான் நிற்கும். எல்லா காற்றுமே எல்லா பக்கம் இருக்கும். பட் பிரதானமா இங்குதான் அதனுடைய ஆளுமை இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு மனிதனுக்கு பிராணனுடைய குணம் தன்மை தெரிந்து அதை பயன்படுத்தக்கூடிய நுணுக்கம் தெரிந்து அதை பயன்படுத்தி சித்தி அடைகிறானோ, என்ன சித்தி கிடைக்கும்னு சொல்றாங்க தெரியுமா? இறைவனை நீ பாத்திர முடியும், அட்டமா சித்துக்களும் விளையாட முடியும்னு சொல்றாங்க. எதை வச்சு? பிராணனை வச்சு. ரொம்ப நாளாவே எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு, சித்தர்களுக்கு இந்த வித்தை எப்படி சாத்தியமாச்சு? அப்பதான் இந்த காற்றினுடைய ரகசியமே எனக்கு புரியுது. நம்ம சபை அடிக்கடி சொல்லும் காற்றே கடவுள்னு. நிறைய பேருக்கு அது யோசனை, என்னடா இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் இதவே சொல்றாரே அப்படின்னு. சாட்சி இருக்கு சித்தர்கள். சித்தர்கள் அதை சாட்சியா சொல்றாங்க. ஒரு பிராணன் என்ற வாயுவினை நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த காத்துல தான் பிராணன்கிறது ஒரு தனிப்பிரிவு. அந்த பிராணனை மட்டும் தனியா எடுத்து தேவைக்கு பயன்படுத்தி சித்திகளை பெறுவதானால் அவன் அட்டமா சித்திகளையும் விளையாட முடியும்னு சொல்றாங்க.
இதையே அபானன் எடுத்துக்கோங்க. அபானன்கிற காற்று தொப்புள் பகுதியிலிருந்து கீழே இருக்கும் பகுதியெல்லாம் ஆளுமை செய்யக்கூடிய காற்று அபானன். இந்த அபானனை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மலம் ஜலம் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய காற்று அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அபானனுடைய குணம் என்னவென்று ஒரு மனிதனுக்கு சரியாக தெரிந்துவிட்டால், இந்த அபானனுடைய பலம் என்னவென்று ஒரு மனிதனுக்கு சரியாக தெரிந்துவிட்டால், இந்த அபானனை பயன்படுத்தக்கூடிய நுணுக்கம் என்னவென்று ஒரு மனிதனுக்கு தெரிந்துவிட்டால், எப்படிப்பட்ட தோஷங்களையும் விலக்க முடியும், ஞானம் பெற முடியும். இதை சொல்றாங்க. அபானன் சரியாக இயங்கினால் ஒரு மனிதனுடைய ஞானம் மிளிரும். பல தலைமுறைகளாக நம்மளை பின்னாடியே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிற தோஷங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும், பிறவிக்கடனையே அடைச்சிட முடியும்னு சொல்றாங்க. எதை? அபானனை சரியாக பயன்படுத்தினால். எவ்வளவு பெரிய ரகசியம் இது. சாதாரண அபானனா அபான காற்று, அபானன் போய்கிட்டு இருக்குன்னு கேவலம் காத்து போறதுக்கெல்லாம் அதை அடையாளமா சொல்லிட்டு இருக்கோம். கழிவு, பிறவி கழிவுகளையே விலக்க முடியும். ஞானத்தில் உயர்நிலை அடைகிறதுக்கு அபானனை பயன்படுத்தக்கூடிய நுணுக்கம் தெரிஞ்சா சாத்தியம் சொல்றாங்க. வியானன் அப்படிங்கிற காற்றுக்கு தொழில் காத்துன்னு ஒரு பேர் இருக்கு. எல்லா பக்கத்திலையும் எல்லா அவயங்களிலையும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய காற்றுன்னு அதுக்கு பேர். நம்ம உடம்போட எல்லா பகுதியிலும் இருக்கும். அதே மாதிரி தான் பிரபஞ்சம் முழுசுக்கும். இந்த வியானன் காத்து இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது. தொழில் காத்து எல்லா பக்கத்துலயும் இருக்கு, அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கிறவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கிற காத்துல இருக்கிற சத்தை உடம்போட எல்லா பகுதியும் கொண்டு போய் சேர்க்குதுங்க, அவ்வளவுதான். ஆனா பாருங்க, சித்தர்கள் வந்து கண்டமிட்டு கண்டம் பாஞ்சாங்க, நட்சத்திரங்களை பார்த்தாங்க, கிரகங்களை பார்த்தாங்க, அண்ட சராசரங்களையும் பயணம் பண்ணாங்கன்னு நம்ம படிச்சிருப்போம். எப்படி அந்த சாத்தியம், அது எப்படி சாத்தியப்பட்டுச்சுன்னு பல பேருக்கு கேள்வி இருக்கும். வியானன் என்ற காற்றினுடைய துணையுடன் இது நடந்திருக்குது. எந்த ஒரு மனிதனுக்கு வியானன் என்ற காற்றினுடைய குணத்தையும் பலத்தையும் அறிந்து அதை உபயோகப்படுத்தக்கூடிய நுணுக்கம் தெரியுதோ அவனுக்கு அண்ட சராசரங்களையும் பயன்படுத்த முடியும், பிரயாணம் செய்யப்பட முடியும் சொல்றார். பெரிய ஆச்சரியமான ஒரு தகவல். சமானன் என்ற காற்று, அதுக்கு நிறவு காற்று அப்படின்னு பேரு. இந்த சமானன் என்ற காற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதய பகுதியிலிருந்து நாசி வரைக்கும் அதனுடைய ஆளுமை, இதயத்திலிருந்து இந்த தொப்புள் வரைக்கும் இதுதான் அதனுடைய ஆளுமை. இந்த சமானன் அப்படிங்கிற காத்துக்கு வேலையே எல்லா பக்கத்துலையும் எனர்ஜியை வந்து எந்த பகுதிக்கு எவ்வளவு தேவைன்னு தெரிஞ்சு அந்த பகுதிக்கு எப்ப தேவைன்னு தெரிஞ்சு கரெக்டாக கொண்டு போறதான் இந்த காற்றினுடைய வேலை. இதுக்கு நிறவு காற்றுன்னு பேரு. இந்த இடத்துல ஐம்பது கிராம் எனர்ஜி தேவைப்படுது, எப்ப தேவைப்படுது? காலையில தேவைப்படுது. அந்த டயத்துக்கு தேவைப்படுற எனர்ஜியை கரெக்டாக கொண்டு போகும். அதே எனர்ஜி இன்னொரு இடத்துக்கு பத்து கிராம் தான் தேவைப்படுதுன்னா அது எப்ப தேவைப்படுது, எவ்வளவு தேவைப்படுதுன்னு தெரிஞ்சு இப்படி கொண்டு போறது. இதுதான் சமானனுடைய வேலை.
ஆனா சமானன் என்ற வாயுவினுடைய அந்த குணம், சமானன் என்ற வாயுவினுடைய அந்த தன்மை தெரிஞ்சிருச்சு, சமானனை எனக்கு பயன்படுத்துற நுணுக்கம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, சில இடத்துல எல்லாம் சித்தர்களோட படம் வரைஞ்சா அந்த தேகத்தை சுத்தி ஒளிவட்டம் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த தேகத்தை ஜொலிக்க வைக்க முடியும்னு சொல்றாங்க. தேகத்தை பொன்னிறமாக ஜொலிக்க வைக்க முடியும், கற்ப தேகமா மாத்திர முடியும் அப்படின்னு. எதை? சமானன் என்ற காற்றை சரியாக பயன்படுத்தினால், பயன்படுத்தக்கூடிய நுணுக்கம் தெரிந்து பயன்படுத்தினால் அது பெரிய லெவல்ல சித்தியாகும்னு சொல்றாங்க. உண்மையிலேயே இது உங்களுக்கு ஆச்சரியமான தகவலாக இருக்கலாம். ஆதியில் நாம் தெரிந்து கொண்ட பொழுது அப்படித்தான் இருந்துச்சு. பட் ஒவ்வொரு காத்தையும் பயன்படுத்துற நுணுக்கம் தெரிஞ்சப்பதான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப சாதாரணமா மனித வாழ்க்கை வாழ்ற நமக்கே இந்த சித்திகள் தெரியுதுன்னா இயற்கையா சித்தர்களுக்கு அடேங்கப்பா என்ன ஆச்சரியப்படுற அளவுக்கு. இறுதியாக உதானன் என்ற காற்று, இது வந்து குரல் காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. உதானனுடைய குணம் என்னன்னா கீழிருந்து மேல் நோக்கி செயல்படக்கூடிய காற்றுன்னு ஒரு குணம் உண்டு. நாம சாப்பிட்ற சாப்பாட்டுல உள்ள அந்த முக்கியமான சத்துக்களை எல்லாம் பிரிச்சு கொடுக்குற வேலையே உதானனுடையது. இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம பேசுறேன், என் பேச்சு உங்களுக்கு கேட்குது, தொண்டை பகுதியிலிருந்து குரல் வெளியில வருதுன்னா அதுக்கு உதானன் தான் காரணம். இந்த நாசியிலிருந்து அப்படியே தலைப்பகுதி முழுதும் அதோட ஆளுமை இருக்கும். நம்முடைய ஒவ்வொரு வினாடி கர்மாவையும் பிரபஞ்சத்துல சேர்த்து வைக்கிறதும் இந்த உதானன் தான். எந்த ஒரு மனிதன் இறந்த பின்பு உதானன் காற்று வெளியில போயிருச்சு, அதுக்கப்புறம் கர்மா உருவாக்கம் இருக்காது. இது வந்து உடலியல், உடலோட ரகசியம். ஒரு ஆச்சரியம் பாருங்க, சித்தர்கள் வந்து தண்ணி மேல நடந்தாங்க, பூமி மேல நடந்தாங்க, தரையில கால் படாம நடந்தாங்கன்னு நம்ம இப்ப படிச்சிருப்போம். எப்படி இது சாத்தியமாச்சுன்னு பார்த்தா, இந்த வாயுக்களில் உதானன் என்ற வாயுவினுடைய பலத்தை அறிந்து உதானன் வாயுவை பயன்படுத்தும் நுணுக்கம் தெரிந்து விட்டால் தரைக்கீழ கால் படாம, தண்ணியில கால் படாம, ப முள்ளு கல்லு மேல கால் படாம அப்படியே அந்தரத்துல மிதந்துகிட்டே நடக்க முடியும்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னால இருக்கிற ரகசியத்தையும் கவனிங்க. வியானன் எல்லா பக்கம் வியாபித்து இருக்கக்கூடிய காற்று. அதனால அண்ட சரங்கர அண்ட சராசரங்களை வியானனுடைய வலிமையை புரிஞ்சு வியானனை ப பலப்படுத்தினா சாத்தியப்படும். உதானன் கீழிருந்து மேல் நோக்கி நட செயல்படக்கூடிய காற்று. அப்போ உடம்பே அப்படி மேலே தூக்கி நடக்க முடியும். எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு பாத்துங்க. இதெல்லாம் ஒரு நீங்க கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அற்புதமான சித்த ரகசியம். நீங்க தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னும் கடலளவு இருக்குன்னு உங்களை உணர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சித்த ரகசியம். இனிமே என்ன பண்ணணும்னா பிராணனை பத்தி முழுசா தேடுங்க. பிராணனுடைய வலிமையை பத்தி முழுசா தேடுங்க. சும்மா சாதாரணமா பிராணன் ரத்த ஓட்டத்தை நல்லா இருக்குது, உடம்பு ஆரோக்கியப்படுத்து, இதை தாண்டின ரகசியத்தை தேடுங்க. அபானன் ம மலத்தை வெளியே தள்ளுது, ஜலத்தை வெளியே தள்ளுது, இதை தாண்டி அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தேடுங்க. நம்ம சபை அதை அடிக்கடி சொல்லும். ஒரு மனிதனுக்கு அபானன் சரியாக செயல்படவில்லை என்றால் என்ன பரிகாரம் பண்ணாலும் இந்த தோஷம், சாபம், கடன், தொல்லை இதெல்லாம் வெளியேறாது. அபானன் ரொம்ப சரியா இருக்கிறவங்களுக்கு அதை வெளியேற்றுவது ஈஸி அப்படின்னு சொல்லி நம்ம சபை அடிக்கடி சொல்லும். உணராமல் சொல்லவில்லை, புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சாட்சியே சொல்றேன். பதஞ்சலி மகான் ரொம்ப குறிப்பா சொல்றாரு. அப்ப இன்னும் மீதமுள்ள வாயுக்களுடைய வலிமையை பார்க்கும்போது காற்றை பற்றி ஒரு படி மற்றவங்களோட அதிகமாக நம்ம சபை தேடி இருக்குன்னு நான் ரொம்ப தைரியமாக சொல்ல முடியும். ஏன்னா காற்றுக்கு அத்தனை வலிமைகள் உண்டு. நீங்கள் மூச்சு பயிற்சி செய்கிறீங்க, எது பேச நிற்கிது? காற்று. வாசி குண்டலினி பண்ணுறீங்க, எது அடிப்படையாக இருக்குது? காற்று. மரணத்தை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, வித்தைகளை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாத்துக்கும் மூலமாக நீங்கள் தொட வேண்டியது காற்றை பற்றின ரகசியம் தெரிஞ்சாகணும். தெரிஞ்சால் மட்டும்தான் உயர் சித்திகளை அடைய முடியும். ரொம்ப அதிகம் பேசாமல் ஸ்ரீ சக்கரம் உணர்த்தக்கூடிய தத்துவம் என்ன தேடி பாருங்க. ஒவ்வொரு படியிலும் காற்றினுடைய குணங்களையும் காற்றினுடைய தன்மைகளையும் தான் ஸ்ரீசக்கரம் சொல்லுது. ஸ்ரீசக்கரத்தினுடைய அம்சமே அதுதான். அப்போ காற்றை பயன்படுத்தும் நுணுக்கம் தெரிந்து விட்டால் ஒரு மனிதனுக்கு அத்தனை சித்துக்களையும் பெற முடியும் அப்படிங்கிறத நானும் சொல்றேன். எனக்கு முன்னால இந்த உலகத்தின் வணக்கத்திற்குரியவனான பதஞ்சலி மகான் சொன்னதைத்தான் நானும் சொல்றேன். குருவே சரணம்.